இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 42 day 41. வீக்கெண்டுனால விஜய் சேதுபதி sir ஸ்டார்டிங்கே பாரு இருக்கே அப்படின்னு தான் ஆரம்பித்தார். இங்கே வக்ரம் யாருக்கு இருக்குது? விக்ரம் பாடி ஷேமிங் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ஒரு பேர் வச்சு எச்சையை தொட்டு அவங்க நெத்தியில் ஒட்டி விட்றீங்க அப்படின்னு. நீ ஒரு விஜே தானே, எத்தனை முறை தாம்மா உனக்கு சொல்கிறது, அவங்க கோவத்தில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது நீ எவ்வளோ தெளிவான ஆள்னா, கோவத்தில் எழுத்தாப்பில் பேசுகிறவங்க கூட டென்ஷன் ஆகி இந்த அம்மாட்ட இதுக்கு மேலே பேச முடியாதுன்னு அவன் போயிடுவான், இல்லைன்னா அவனை போடான்ட்டு நீ போயிடுவ. நீ அவ்வளோ தெளிவாக பேசுகிற ஆள், நீ வந்து கோவத்தில் சொல்லிட்டேன்லாம் சொல்லாத. பாடி ஷேமிங் பண்ணுறது, இந்த லேபிள் பேர் வச்சு ஒட்டுறது, இதெல்லாம் நிப்பாட்டிருங்கன்ற மாதிரி பாருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஷோவில் வாமிட் பண்ணுறீங்கல்ல எல்லாரும், உங்களை பார்த்தா எங்களுக்கு தாண்டா வருது வாமிட் அப்படின்னு எல்லாரையும் வார்ன் பண்ணியிருந்தாங்க. மெயின் மேட்டர் ஆபாச குறியீடு. இது ஆபாசமாக பேசுறவங்களுக்கு கூட இது ஆபாச குறியீடு மாதிரி தெரியாது. நம்ம திவாகரும் பாரும் எந்த ரூம்ல உட்காந்து இதை இப்படி பிளான் பண்ணாங்கன்னு தெரியல. உங்க பார்வையில் தெரியும்னா உங்க கண்ணு ஏன் அப்படி போச்சு அப்படிதான் நம்மளும் கேட்கணும். அந்த வக்கரம் வந்து அதை வச்சவங்க கிட்ட இல்லை, உங்ககிட்ட தான் இருக்கு. திவாகர் பாரு மண்டையில என்னதான் இருக்கு? ஒருத்தவங்களுக்கு லேபிள் வைக்கிறது, அவங்கள ஒரு ஃப்ரேம் பண்றது, இந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. அப்புறம் இப்போ விக்ரமுக்கும் நான் விக்ரம் இப்படிலாம் கேட்டுட்டேன்னு எனக்கும் விக்ரமுக்கும் எந்த கள்ள தொடர்பும் இல்லைன்னு விஜய் சேதுபதி சொல்றாரு. இது ட்ராக்லே இல்லாத ஒன்றா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ செகண்ட் மேட்டர், அந்த தலை டாஸ்க்ல வந்து பாருவை வந்து சபரி வந்து அட்டாக் பண்ணார்ல ஃபுல் ஃபோர்ஸ்ல, அதை பத்தி கேட்டிருந்தாங்க. ஜட்ஜஸ் கிட்டான கனி கிட்டையும் சாண்ட்ரா கிட்டையும் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. உண்மையா போராடிட்டு இருந்தீங்களா? விக்ரம் வந்து அந்த இடத்துல டிஸ்குவாலிஃபைடுன்னு இந்த 40 நாள்ல எதுக்குமே இவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டிருக்க மாட்டார். அன்னைக்கு ஒரு நாள் சோத்துக்கு பட்டாரு, அதோட பாரு டிஸ்குவாலிஃபைடுன்ற இந்த ஒரு விஷயத்துக்கு தான். உங்க உண்மையான போராட்டம் இதுக்கு தானா? எல்லா கண்டஸ்டன்ட்டுமே கனி பார்த்தாங்களா, இல்லை சபரி மட்டும் ஜெயிக்கணும்னு பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல பாருக்கு ஒரு வந்து கிளாப் பண்ணியிருந்தாங்க. நிஜமாலே அப்ரிஷியேட் பண்ணணும் தான். கண்ணில் அவ்வளோ பெரிய அடிப்பட்டதுக்கு அப்புறமும் எண்ட் லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவ்வளோ ஃபோர்ஸில் ஒரு அவரை வேணும்னே அட்டாக் பண்ணாலோ இல்லை கேமுக்காக அட்டாக் பண்ணாலும் லாஸ்ட் மினிட் வரைக்கும் டஃப் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சாண்ட்ராக்கு இதை பார்த்து வந்து பயந்துட்டாங்களாம். அதை பற்றி கேட்கும்போது சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணி யாரையாவது ஒத்துக்கிறீங்களான்னு போது பிரஜன் மட்டும்தான் கை தூக்குனாரு. ஷோன்னு வந்தது கூட மறந்துட்டு இவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு இருக்கான். சபரி என்னவோ நாட் ஏதோ எல்லாரையும் வீழ்த்தி அவர் என்னவோ ஃபுல் கேம் ஃபோர்ஸில் விளையாண்டுட்டு வந்த மாதிரி அதுக்கு வந்து ஒரு குறும்படம் போட்டாங்க. அதில் எஃப்ஜே தான் ஃபர்ஸ்ட் போயிட்டு குட் கேமுன்னு சொல்றாரு. இப்படி ஒரு விஷயத்த நீ குட் கேமுன்றியே, நீ யாரா இருப்ப அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு எஃப்ஜே ஓகே நான் பாத்துக்கிறேன், உன் திறமை திமுரு இதெல்லாம் என்கிட்ட காட்டிட்டு இருக்காத. அதுக்கு எஃப்ஜே ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி நெக்கெல்லாம் சொன்னாரு. அதுக்கு க்ளோஸ் கட் பண்ற மாதிரி உன் திறமை இங்கே ஷோ பண்ணாத. சபரியை கேட்கும்போது சபரி அசிங்கமா இருக்குன்னு சொன்னாரு. நான் மேன் ஹேண்ட்லிங் பண்ணலை, ஆனால் விக்ரம் எண்டில் வந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்றது சொல்லியிருந்தார். பாரு ஆனால் ஃபைனலாக இதை பற்றி பேச வேண்டாம், பண்ணது பண்ணியாச்சு முடிஞ்சதும். ஆனால் அப்போ யாருமே கேட்கல, இப்போ வந்து இன்னைக்கு கேட்குறாங்கன்னொன்னே ஆமாம் கேட்டிருக்கலாம், சாரி, தப்பு தான். அன்னைக்கு அந்த இடத்துல இருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து அந்த விஷயம் தப்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தப்புதுன்னு சொன்னு. பாரு பேசினது அந்த வக்கரம், இந்த மாதிரி குறியீடு, இது எல்லாமே எந்த அளவு தப்போ அதே அளவு சபரி பண்ணதும் தப்பு. ஆனால் கம்பேரிட்டிவ்லி பாரு பண்ணது ஒரு ஸ்டெப் மேலே தான் சொல்லணும். சபரியோட தலை இந்த வீக் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிருந்தாங்க. அவருக்கு கோவம் வந்துச்சு, நிதானமாக எல்லாம் அம்புலாக இருக்குன்ற மாதிரி எல்லாத்துக்குமே அம்புலாக இருந்தார். ஆனால் எந்த ப்ராப்ளமுக்கும் சொல்யூஷன் கொடுக்கல. திவாகரை கேட்கும்போது அவர் வினோத் வந்து ரொம்ப சீப் பிஹேவியராக இருக்காரு, தயவு செய்து நீ மூடிட்டு உட்காந்துருன்ற மாதிரி அவரை படிச்சிருக்கீங்களா, உங்களை இந்த வேர்டு யூஸ் பண்ணாதீங்க, ஷோலையும் யூஸ் பண்ணுறீங்க, வீக்கெண்ட்லையும் யூஸ் பண்ணுறீங்கன்னு அகெயின் திவாகருக்கு ஒரு நோஸ் கட். சபரி வந்து எல்லாரோட குட் புக்லேயும் இருக்க ட்ரை பண்ணுறாரு, இல்லை அவரோட கேங்ல இருக்கவங்களுக்கு மட்டும் அந்த குட் புக்ல மட்டும் இருக்க தான் அவர் ட்ரை பண்ணுறாரு. எஃப்ஜே சொன்னார் பிரசன்ஸா இல்லை. கமருதீன் வந்து சபரியோட காம்படிட்டிவ்ல இருந்த திவ்யாவையும் பார்வையும் மட்டும் டாய்லெட் கிளீனிங்ல போட்டுட்டாரு, அதனால அவர் உள்ள இருக்க ரியல்லாம் வெளியே வருது, வன்மம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. விக்ரம் வந்து கன்ஃபியூஸா இருந்தாங்க, ரொம்ப ஓவர் திங்கிங்கா இருந்தாங்க. அரோரா தலை மாதிரியே இல்லை, எஃப்ஜே தான் நெக்ஸ்ட் வீக்கோட வீட்டு தலை, உங்களை மாதிரி யாரும் பண்ணாத மாதிரி பார்த்துக்கங்கன்னு அங்கே ஒரு பாயிண்ட் வச்சுட்டாரு. நிஜமாலே எஃப்ஜேயே ஒரு வீட்டு தலையா இருந்தா எப்படி இருக்கும் பாப்போம் நெக்ஸ்ட் வீக் எப்படி இருக்கும்னு. இவ்வளோ உட்கார வச்சு சொல்லிட்டு போறாரு. கனி வந்து சாண்ட்ராட்ட போய் நீங்க தெளிவான ஆளு, எல்லா டிசிஷனும் இப்போதான் தெரியுது சாண்ட்ரா தெளிவான ஆள். அவங்கள்ட்ட போயிட்டு அன்னைக்கு நீங்கள் என்கிட்ட வந்து நான் அந்த அளவு தெளிவாக ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாம்ல, ஆமாம் அது ஏன் தப்பு தான் சாண்ட்ரா சொல்கிறாங்க, இதை நீங்கள் அங்கே சொல்லலையே, ஏன் மேலே தப்பு இருக்க மாதிரி ஏன் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க? அவங்க சொல்லாதது ஓகே, அப்போ கூட கனி வந்து அவங்க ஏன் கரெக்டாக டிசிஷன் எடுக்கலன்னு மட்டும்தான் கேட்டாங்களே தவிர சாண்ட்ராவை பற்றி எதுவுமே கேட்கல. நம்ம ஒரு இடத்துல பயப்படுவோம், ஒரு இடத்துல அழுக செய்வோம், அதுமாதிரி சாண்ட்ரா பயந்துட்டு சைலண்ட்டாக இருந்துட்டாங்க. ஆனால் கனிக்கு பழக்கமான இடம், ஆல்ரெடி எல்லாரும் சொன்னால் கேட்குற ஒரு ராட்சமாதா வேற, அவங்க வந்து ஸ்ட்ராங்காக கிளியராக சொல்லியிருக்கலாம். இதை கேட்டதுக்கு உண்மையாகவே கனி வந்து ஒரு மாதிரி கேம் ப்ளே பண்ணுறாங்களா பார்ப்போம். நாளைக்கு வந்து திவாகர் தான் வந்து எவிக்டடாக இருக்கும். அந்த ஆள் வீக்கெண்டில் பண்ண குறியீடு வந்து அவரோட ஓட்டிங்கில் வந்து பிரதிபலித்து விட்டது. Let's see.